Welcome Bangalore to Salem. இன்றைக்கி mangai rasa sadham பண்ணியிருக்கேங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நம்ம சாம்பாருக்கெல்லாம் மாங்காய் போட்டால் எவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்குமோ அதை விட டேஸ்ட்டு இந்த ரசத்தில் கிடைக்கிது. பாருங்கள், கொழ கொழன்னு ரசம் mangai rasa sadham பண்ணியிருக்கேன். அவ்வளவு நல்லா இருக்குங்க, தேவாமிர்தம் மாதிரி இருக்குது. இதுக்கு நான் ஒரு காம்பினேஷனாக ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தான் இதுவும் அதுவும் சாப்பிட்டா அப்பப்பா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க கிச்சனுக்கு. இப்போ ரசம் செய்கிறதுக்கு பாருங்கள், இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய் ஒன்றுங்க, இதில் முக்கால் அளவு தான் நான் போட போகிறேன் நாலு பேருக்கு. தக்காளி பழம், பருப்பு, இது சீரகம், மிளகு, தனியா, பூண்டு எல்லாமே நம்ம வறுத்துக்கணுங்க. இப்போ வந்து கட் பண்ண மாங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்திடணுங்க. மாங்காய் வந்து இப்போ நல்ல பேஸ்ட்டாக நம்ம தக்காளி பழமும் மாங்காவும் அரைச்சி அதில் தண்ணி ஊற்றி வச்சிடணுங்க பாத்திரத்தில். நம்ம வந்து கடைசியில் கலக்கணும், கலக்கிறதுக்காக. பிறகு இப்போ ஒரு வாணலி எடுத்துகிட்டு அதில் துவரம் பருப்பு ஒரு நூறு கிராம், ஒரு நிறைய பேர் இருந்தால் நூறு கிராம் போடலாம், இல்லைன்னா ஐம்பது கிராமுங்க. துவரம் பருப்பு இப்போ நம்ம சாதம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் தோ கண்டிப்பாக இந்த துவரம் பருப்பு போட்டே ஆகணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு ரச சாதத்துக்கு. இப்போ நான் ஒரு ஐம்பது கிராம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கணும். பாருங்கள், பாதி அளவு தான் வறுத்துட்டேன். பிறகு சீரகம், மிளகு, கொ கொத்தமல்லி அதெல்லாமே இதில் போட்டு வறுபட்டு வறுத்துடணுங்க. அது எல்லாம் சேர்ந்து ஒன்றா வறுபட்டுடும். இந்த அளவு வறுபட்டாவே போதுங்க, எடுத்து வச்சிடலாம். நான் வந்து இதில் வரமிளகா போ சேர்த்துலங்க. நான் தாளிக்கும் போது மட்டும்தான் வரமிளகா சேர்த்த போகிறேன். இப்போ இதை வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம இடித்து அரைக்கிறத விட மிக்சி ஜாரில் அரைச்சிட்டா போதுங்க, பவுட்ரு ஆகிடும். இப்போ அதில் நான் ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. இன்னும் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் தேவையாக தேவையாக இருந்தால் போட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஊற்றியாச்சுங்க. கடுகு போட்டாச்சு. பச்சை மிளகா, வர மிளகா இத்தனையும் போட்டு தாளிச்சிக்கலாங்க. பச்சை மிளகா போட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரச சாதம். இப்போ நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் போடணுங்க. அப்போ தாங்க நல்ல வாசனை கிடைக்குங்க பெருங்காயத்தூள் போட்டால். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து அந்த பவுட்ரு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா அந்த எண்ணெயில் அப்படியே ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். வறுப்பட தேவையில்லை, சும்மா அப்படி இந்த எண்ணெயும் அந்த பவுட்ரும் நல்லா கலந்து கலந்து விடணுங்க. பிறகு நம்ம தண்ணி நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ மாங்காய் பேஸ்ட்டும் தக்காளி பழமும் அரைச்சோம் இல்லைங்களா, அது தண்ணி போட்டு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து இதில் ஊற்றிட்டேங்க.
இந்த பவுடர்லேயே ஊற்றியாச்சு. ஊற்றி தண்ணி வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றினா தாங்க ரச சாதமே கரெக்டாக வரும். அதனால் நீங்கள் அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. ஒன்றுக்கு அஞ்சு ஊற்றினா தான் நல்ல ஒரு கொல கொலன்னு நமக்கு ரச சாதம் கிடைக்கும். இப்போ குக்கரில் மூடியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் ரச சாதம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன். அது வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும். அது ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன் கொடுத்துச்சுங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. சும்மா சிம்பிளாக தாங்க பண்ணேன், ஒன்றும் இல்லை. உப்பு மிளகாத்தூள் அவ்வளோதாங்க. நான் தேங்காய் பூ கூட போடவே இல்லைங்க அதில். பாருங்க, கடுகு தாளித்து வெங்காயம் போட்டு அப்புறம் இந்த காயை போட்டு வதக்கியாச்சு. வதக்கி கொஞ்ச நேரம் எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அப்புறம் சாம்பார் தூள் மிளகாத்தூள் போட்டேங்க. போட்டு கொஞ்சம் ஒரே ஒரு தக்காளி பழம் தாங்க. அந்த தக்காளி பழம் போட்டு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் வேகிறதுக்கு கொஞ்ச நேரம் விட்டுட்டேன். நல்லா நல்லா வெந்துருச்சு. காயும் நல்லா வெந்து பாருங்கள் இந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டில் இந்த ரச சாதம் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டே தீரணுங்க. ஏன்னா அவ்வளோ ருசிங்க, அவ்வளோ ருசியாக இருக்குது. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.